வணக்கம் நண்பர்களே, நான் Roshan. Welcome to nirosh media. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு register பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முதல் வீடியோவில் எப்படி உங்களோட கோர்ஸுக்குரிய செலெக்ஷன் லெட்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கொள்ளணும்னு போட்டிருந்தேன். இதை பார்க்கலாம், பார்த்துக்கொள்ளுங்க. அதன் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். register பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் அந்த செலெக்ஷன் லெட்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கொள்ளணும். இதில் பாருங்க, இந்த இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் ஆகும். சில பேருக்கு ஓடிபி லிங்கை கிளிக் பண்ண இதே மாதிரி பேஜுக்கு ரிலேட் ஆகிருக்கும், அவங்களுக்கு ஓடிபி வந்திருக்காது. அப்படியே ஆகலன்னு செய்யுங்க, உங்களோட லிங்கை காப்பி பண்ணி கொடுங்க. காப்பி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசரில் ஒரு பிரைவேட் விண்டோட ஓப்பன் பண்ணி கொடுங்க. அதில் நீங்கள் உங்களோட லிங்கை பேஸ்ட் பண்ணுங்க. இப்போ உங்களோட மொபைலுக்கு ஓடிபி சென்ட் ஆகிருக்கு. வாங்க நாங்கள் எப்படி register பண்ணிக்கொள்ளணும் பற்றி பார்ப்போம். இலங்கை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் வெப்சைட்டுக்கு போங்க. அதில் பாருங்க, இதில் ரெண்டாவது இருக்க ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இதில் கண்டினியூ பண்ணுறதை கிளிக் பண்ணுங்க. இதில் உங்களோட எக்ஸாம் இண்டெக்ஸ் நம்பர் நீங்கள் இதில் என்டர் பண்ணணும். இதில் நீங்கள் எக்ஸாம் வந்து இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் சேஞ்ச் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது இதில் குறிப்பு என்னதுல உங்களோட செலெக்ஷன் லெட்டரில் இருக்கிற நம்பரை நீங்கள் இதில் என்டர் பண்ணணும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிற செலெக்ஷன் லெட்டர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்க, குறியீட்டு இலக்கம் இருக்கு. நீங்கள் இதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி இதில் இருக்கிற குறிப்பு என்னதுல நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்க. பேஸ்ட் பண்ணி இதில் சேஞ்ச் என்றதை கிளிக் பண்ணுங்க. இது கிளிக் பண்ணோம்னா இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் ஆட்டோவாக ஃபில் ஆகும். உங்களோட முழு பெயர், அது முதல் எழுத்தின் பெயர், அடுத்தது உங்களோட தேசிய அடையாள அட்டை எல்லாம் நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் எக்ஸாம் எடுத்த ஆண்டு, உங்களுக்கு கிடைச்ச யூனிட் கோட், அடுத்த எந்த கோர்ஸ் உங்களுக்கு கிடைச்சது, எந்த பல்கலைக்கழகம், அடுத்த எந்த இயர், உங்களோட ஸ்டூடெண்ட் எல்லாம் இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட்டோவாக ஃபில் ஆகும். இதை நீங்கள் சரி பார்த்து கொள்ளுங்க. அடுத்ததில் வந்து உங்களோட மொபைல் நம்பரையும் இதில் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸையும் நீங்கள் என்டர் பண்ணணும். பாருங்க, மிக முக்கியமானது, உங்களுக்கு சில நேரங்களில் வெயிட்டிங்ல வேற கோர்ஸ் கிடைக்கிற சந்தர்ப்பம் இருக்கு. உங்களுக்கு இப்போ கிடைச்ச கோர்ஸை காணும், வெயிட்டிங்ல நல்ல கோர்ஸ் தேவையில்லைன்னா நீங்க இதுல இருக்க இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையில்லாத கோர்ஸை நீங்க அன்டிக் பண்ணி டிலீட் பண்ணி கொள்ளலாம். உங்களுக்கு வெயிட்டிங் தேவை, உங்களுக்கு இதை விட வேற கோர்ஸ் எனக்கு கிடைக்கலாம் வெயிட்டிங்லன்னா நீங்க இதை ஒன்றும் செய்ய தேவையில்லை, அப்படியே விடலாம்.
அடுத்தது இதை வாசிச்சு இதில் உடன்படுகிறேன்றதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் 50 ரூபா கட்டணும். இதை நீங்கள் பேங்க்ல கட்டிக்கொள்ளலாம் அல்லது கார்டு பேமெண்ட் செய்யலாம். நீங்கள் பேங்க்ல கட்டிட்டு அதில் ரிசீப்ட் வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ண போறீங்கன்னா இதில் பே டு பேங்க் கிளிக் பண்ணி கொடுங்க. அல்லது நீங்கள் கார்டு பேமெண்ட் செய்ய போறீங்கன்னா நீங்கள் பே பை கிரெடிட் கார்டு தான் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுங்க. நான் இதில் பே பை கிரெடிட் கார்டு தான் செலக்ட் பண்ணுறேன். இதில் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் என்டர் பண்ணுங்கள். கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு டீட்டெயில்ஸை நீங்கள் இதில் என்டர் பண்ணலாம். நான் என்னுடைய டெபிட் கார்டு டீட்டெயில்ஸை என்டர் பண்ணுறேன். உங்களோட கார்டு டீட்டெயில்ஸை சரியாக கொடுத்துட்டு இதில் இருக்கிற பே நவுன்னு தான் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நீங்கள் அக்கௌண்ட்டில் register பண்ணியிருக்கிற உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அதை நீங்கள் இதில் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணி சப்மிட் தான் கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களோட ஃபோன் register ஆகிட்டு இதில் இருக்கிற டவுன்லோட் தான் கிளிக் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் register பண்ணினா போகும். இதில் நீங்கள் டேட் போட்டு சைன் வச்சு கீழே இருக்கிற அட்ரஸுக்கு நீங்கள் register post save பண்ணணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதோட உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.